இன்றைக்கி நாம் ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு டீ போடுற நேரத்துலேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen-ஐ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்நாக்ஸை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக, முக்கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக சர்க்கரையை இடிச்சிட்டு நல்லா டைட்டாக அளந்து சேர்த்துக்கோங்க. இதோட கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதை அடுப்பில் வச்சுட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இந்த சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை ஆற வைக்கணும்னு கூட தேவையில்லை. இது ரெடி ஆனதும் இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு இப்போ இன்னொரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் ஒரு கப்பு கோதுமை மாவை அளந்து எடுத்துக்கோங்க. கூடவே அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ண அரிசி மாவு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம்ல சர்க்கரை, அதை ஒரு அரிப்பில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் சேர்த்துக்க வேண்டாம். நல்லா சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க. இது நல்லா சூடாக இருக்கிறதுனால கையால் விரவ முடியாது. அதனால லைட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ மீதி இருக்கிறதையும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா விரவி எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் இது நல்லா சூடாக இருக்கிறதுனால ஸ்பூனாலே விரவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா விரவுனதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே சர்க்கரையை காய்ச்சி எடுத்திருந்தோம்ல, அதே பாத்திரத்தில் கூட கொஞ்சம் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த பாத்திரத்தை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியையும் கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி சேர்த்துட்டு இப்போது கையால் விரவி எடுத்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் வெது வெதுப்பாக தான் இருக்கும், ரொம்ப சூடெல்லாம் இருக்காது. இதுக்கு நமக்கு சர்க்கரை பாகு ரெடி பண்ணால் தண்ணியை சேர்த்துட்டு மொத்தமாக அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விரவி எடுக்கணும். இந்த மாவோட பக்குவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணி அதிகமாகிடக்கூடாது. விரவுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த பக்குவத்துக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இந்த பக்குவத்துக்கு விரவுனதுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே விட்டுடுங்க. இப்போது வாசனைக்காக ஒரு 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இது போல் இடிக்கல்ல 2 ஏலக்காயும் பிச்சுட்டு அதோட விதைகளை மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா இடித்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல மாவு, அதோட சேர்த்துருங்க. கூடவே கால் டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக சோடா உப்பும் சேர்த்துட்டு இப்போது இந்த சோடா உப்பு எல்லா மாவோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மறுபடியும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மாவோட பக்குவத்தை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு மாவை இந்த மாதிரி நல்லா இழுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால சூடு ஆற ஆற கொஞ்சம் இறுகின பக்குவத்துக்கு தான் வரும். தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி ஊற்றி மாவை விரவி எடுத்துக்கணும். இப்போ நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. பொரிக்கிறதுக்கு முன்னாடி கையை லைட்டாக தண்ணியை நனைச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெயில் போட்டுக்கணும். இனி நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மிதமான தீக்கும் குறைவான தீக்கும் நடுவில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொன்னது போல் மாவை எடுத்து எண்ணெயில் போட்டுக்கோங்க.
உங்கள் கடாயோட அளவை பொறுத்து ஒரே நேரத்தில் எத்தனை வரைக்கும் போட்டு பொரிச்சிக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் நீங்கள் போட்டு பொரிச்சிக்கலாம். மாவோட பக்குவத்தை பார்த்தீங்கன்னா மாவு ரொம்ப இறுகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. நான் சொன்ன பக்குவத்தில் கரெக்டாக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய்க்குள்ளே எல்லாத்தையுமே போட்டதுக்கு அப்புறமா கரண்டியால் எண்ணெயை கோரி ஒவ்வொன்றுக்கும் மேலே இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க. லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போடுங்க. இதை நாம் முழுமையாக லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் அந்த ஓரங்கள் அழகாக வெடிப்பு வந்துட்டு பார்க்குறதுக்கு அப்படியே vedi cake போலவே இருக்கும். கடைகளில் இந்த வெடி கேக்கை செய்கிறதுக்கு முட்டை மைதா சேர்த்து செய்வாங்க. நம்ம முட்டை மைதா சேர்க்காம கோதுமை மாவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக செய்கிறோம். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். வீட்டிலே செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே ஹைஜீனிக்காக இருக்கும். இது போல் நீங்கள் குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ஒரு நாள் முன்னாடியே செஞ்சு வச்சுட்டு மறுநாள் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். ஸ்கூல் விட்டு வந்ததும் இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா வயிறார சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், அந்த ஓரங்கள் வந்து நல்லா இந்த அளவுக்கு வெடிப்பு வந்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இந்த ஓரங்கள் வந்து நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சே பொரிச்சு எடுங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் தூக்கி பிடிங்க. அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே வடிஞ்சதுக்கு அப்புறமா இதை வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையும் எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுங்க. மாவு எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டா போதும். ரொம்ப பெருசாக எடுத்துடக்கூடாது. இது எண்ணெயில் போட்டதுக்கு அப்புறமா இதோட அளவு வந்து நல்லா பெருசாக வரும். மாவு ரொம்ப அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா இதோட அளவும் பெருசாக இருக்கும். உள்ளே இருக்கிற மாவு சரியாக வேகாத மாதிரி இருக்கும். அதனால லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக பொரிச்சு எடுங்க. அவ்வளோதாங்க, கோதுமை மாவு வச்சு ரொம்பவே சூப்பராக வெட்டு கேக் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வெட்டு கேக் சாப்பிட்றதுக்கு ஓரங்கள் நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். டீ போடுற நேரத்துலேயே ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். மாவோட பக்குவத்தை மட்டும் நம்ம கரெக்டாக பிசைஞ்சிட்டோம்னா வெட்டு கேக் சூப்பராக ரெடி ஆகிடும். தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா போண்டா மாதிரி இருக்கும். அதனால் கரெக்டாக நான் சொன்னது போல் அப்படியே செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த வெட்டு கேக் ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.